அந்த விஷயத்தையெல்லாம் அவங்க பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வராங்க முத்து மீனா எல்லாருமே. ஏன்னா அருண் என்ன பண்ணிட்டு இருக்காரு எது பண்ணாருன்னு அந்த அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. முத்து வரும்போது மீனா கிட்ட சொல்றாங்க, அருணை பத்தி நம்ம வீட்டில் நாமளே கேவலமா பேச வேணாம், பின்னாடி இது சீதாவுக்கு பிரச்சனையா இருக்கும், அருண் இன்னைக்கு கெட்டது பண்ணானா நாளைக்கு திருந்தி நல்லவனா கூட மாறலாம், அதனால நாம அதை பத்தி இங்க பேசக்கூடாது மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க மீனாவும் சரிங்க நான் இதை பத்தி எதுவுமே பேசலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு இங்க வீட்டுக்கு வந்த முத்து மீனாவும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஐயோ அப்புறம் என்னடா ஆச்சுன்னு சொல்லி கேட்குறப்பதான் விஜயா வந்துட்டு இதை கேட்டு ரொம்ப பயந்து போறாங்க. ஏன்னா ஏற்கனவே மீனாவுடைய கடையை எடுத்தது எங்க விஜயா தான். விஜயாவும் ரோஹிணியும் சேர்ந்து சேர்ந்து பிளான்ல தான் எங்க மீனாவுடைய கடையை வந்துட்டு எடுக்கப்பட்டது. அது மீனாவுக்கோ முத்துவுக்கோ தெரியாது. அது மாதிரி நமக்கு தெரியாம இந்த ரோஹிணி ஏதாவது பிளான் பண்ணி சிக்கிக்கிட்டாளா அப்படின்ற மாதிரி இங்க யோசிக்கிறாங்க. உடனே இங்க விஜயா வந்துட்டு என்ன பண்றாங்க, கிச்சன்ல நிக்கிற ரோஹிணி கிட்ட வந்துட்டு உள்ள போறாங்க. ஏ ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்க ஆண்டி ஏதாவது வேணுமான்னு சொல்லும்போது, இங்கே பார் ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் ஒரு அதுவும் நீ எப்படிப்பட்டவனு தெரியாம நீ சொல்றதை கேட்டு நானும் அதுக்கு தலையாட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஆண்டி சொல்றீங்க, நீங்க எதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்றாங்க, ஆமா இங்க இருக்க மீனாவுடைய கடையை எடுக்கணும்னு நான் சொன்னதுனால நீ தானே கார்பரேஷன் ஆளுக்கு ஃபோன் பண்ணி இங்க இருக்க கடையை எடுத்தது அப்படின்னு சொல்ல, அப்போ கிச்சனுக்கு வந்துட்டு அந்த நேரத்தில் எங்க அண்ணாமலைக்கு வந்துட்டு இருமல் வர தண்ணி எடுக்கிறதுக்காக வந்த மீனா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கதை கேட்டு அப்படி அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. ஏன் முத்துவுமே அதை கேட்டுறாங்க. அப்போ எங்க ரோஹிணி சொல்றாங்க, ஆண்டி அது நீங்களும் சம்மதிச்சதுனால தானே ஆண்டி நானும் செஞ்சேன்னு சொல்ல, எனக்கு இப்போ அதை பத்தி பிரச்சனை இல்லை, மீனாவுடைய அம்மா அம்மாவுடைய கடையை எடுக்கணும்னு நீ தான் ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னியா என்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆண்டி நான் எதுக்காக அதெல்லாம் செய்ய போறேன், அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது, மீனா இப்போதான் நான் வந்து வீட்டில் சொல்லிட்டு இருக்கான், மீனா அம்மாவுடைய கடையை எடுக்கணும்னு சொல்லி அந்த அருணும் கார்பரேஷன் ஆட்களும் சேர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கதா சொன்னாலே அப்படின்னு சொல்லும்போது, இதை கேட்டுட்டு இருக்க எங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்க ரோஹிணியோ சத்தியமா இல்லாண்டி நான் எதுக்காக அவங்க அம்மா கடையை போய் எடுக்க போறேன், எனக்கு என்ன அவசியம் இருக்கு, நீங்க சொன்னதுனால தான் நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஒரேடியா என் தலையில எல்லாத்தையும் போட்டு விட்டு போகலான்னு நினைக்கிறியா, எனக்கு தெரியாம ஏதாவது செய்யணும்னு நினைச்சா பிரச்சனை எனக்கு இல்லை அது உனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது சொல்லிட்டு எங்க விஜயாவும் ரோஹிணியை திரும்பி பார்த்தா முத்துமீனா ரெண்டு பேரும் அப்படியே நிக்கிறாங்க. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க ஹாலுக்கு. என்னடா ஆச்சு இப்போ எதுக்குடா சத்தம் போட்டுட்டு வரேன்னு சொல்லி அங்கே அண்ணாமலை கேட்க, டேய் முத்து சொல்ல வந்த விஷயத்த முழுசா சொல்லாம நீயும் அண்ணியும் உள்ளே போயிட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் நான் சொல்ல வந்த விஷயத்தினால தான்டா ஏன்னா இன்னொரு விஷயமே தெரிய வந்திருக்குன்னு எங்க முத்து சொல்ல, டேய் என்னடா சொல்ற அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்காரு அவையும் கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்க முத்து அப்படின்னு அங்கே ஸ்ருதியும் கேட்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி மீனா கடை வச்சிருந்தப்போ அந்த கடையை எடுத்தது யாருன்னு தெரியாம நம்ம எல்லாரும் குழப்பத்துல இருந்தோம்ல, இந்த கடையை எடுத்தது யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அட ஆமாப்பா அந்த கடையை எடுத்தது நீங்க நினைக்கிற மாதிரி இங்க இங்க ஊர்ல இருக்கவங்க கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கவங்க தான், இதோ நிக்கிறாங்களே இந்த பார்லர் அம்மாவும் நம்ம அம்மாவும் தான் சேர்ந்துக்கிட்டு இந்த கடையை எடுத்திருக்காங்க, அந்த அருண் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்கானே வந்து சொல்லிட்டு இருந்த நேரத்துல இப்போதானே விஷயமே தெரிய வருது. யாரோ ஒருத்தவங்க சொல்ல வந்த விஷயத்த நம்ம யாரோ ஒருத்தவங்க செஞ்ச விஷயத்த நம்ம வீட்டில் சொல்ல வந்ததுனால தான் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரையும் பேசிக்கிட்டு இருந்தா தான் நானே கேட்டேன்னு சொல்ல, ஆமாப்பா மீனோடைய கடையை எடுக்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணதே இந்த பார்லர் அம்மா தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கார்பரேஷன் ஆட்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே மீனோடைய கடையை எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்ல, ஏங்க உங்களுக்கு இப்படிப்பட்ட புத்தியெல்லாம் போகுது, எதுக்கு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, விடு மீனா, இவங்க கெட்டதுன்னு நினச்சி ஒன்று பண்ணாங்க, ஆனால் அது நல்லதுனால தான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் இதெல்லாம் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம் தானே அப்படின்னு நின்றுட்டு இருக்க ஸ்ருதியும் சொல்ல, ஆமாங்க இதெல்லாம் எப்படிதான் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு மனசு வருதோ தெரியலன்னு அங்கே நின்றுட்டு இருக்க மீனாவும் சொல்ல, விஜயா முத்து சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அது இல்லைங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்டியா? வீட்டில் பசங்களுக்கு முன்னாடியும் மருமகள்களுக்கு முன்னாடியும் உன்னை அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா தானே பண்ணிட்டு இருக்க. நம்ம வீட்டு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ ஒருத்தி போதும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லான்னு ஒரு அறையை விட ரோஹிணி பயந்து போய் நிற்கிறாங்க. ஏமா உன்னை மாதிரி தானே மீனாவும் ஸ்ருதியும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க, அவங்களால இந்த வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கா, ஆனால் நீ மட்டும் ஏமா இப்படி இருக்க அப்படின்னு அண்ணாமலை அங்கே ரோஹிணியை திட்டுறாங்க. ரோஹிணி என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. இல்லை அங்கிள் அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை நான் வந்து ஆண்டி சொல்லி தான் செஞ்சேன்னு சொல்ல, ஒரேடியா எங்க விஜயாவை மாட்டி விட்டதுனால விஜயா ரோஹிணியை பார்த்து முறைக்க, ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்கப்பா, ரெண்டு பேருமே நம்பக்கூடாது, வெளியில போய் நாலு நல்லதுனால பண்ண பண்றதுனால மட்டும் நீங்க நல்லவங்களாயிட முடியாது, வீட்டுக்கு நல்லவங்களா இருங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லி திட்ட அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. போதுமா, உன்னால இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உன்னாலதான் இந்த குடும்பம் ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாம போக போகுது, அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, அவ என் பேர்ல ஆரம்பிச்சதுனால தான் சொல்லும்போது, உன் பேரில் உன் பசங்க ஆரம்பிச்சிருக்காங்களே நினச்சி சந்தோஷப்படாம அதை அழிக்கணும்னு நினச்ச பாத்தியா, அப்போ அதை நீ பெத்த தாய்க்கே அழகு இல்லை அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறமா இன்னமும் ஏதாவது சதி வேலை ஏதாவது செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் நான் எடுக்கிற முடிவு இன்னும் கடுமையாக தான் இருக்கும்னு அண்ணாமலை திட்டிட்டு போக, உனக்கு எதுக்கு ரோஹிணி தேவையில்லாத வேலை அப்படின்னா எங்கள் மனோஜ் திட்டிட்டு போகிறாங்க. போயும் போயும் இதுங்களுடைய பிரச்சனைக்கு நம்ம தீர்வு சொல்லணும்னு நினச்சோம் பார்த்தியா, நம்மளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்கள் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் எங்கள் ஸ்ருதியும் ரவியுமே அந்த ரோஹிணியை கழுவி ஊற்ற தான் செய்கிறாங்க. ரோஹிணி அசிங்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ரூம்குள்ளே ஓடவும் செய்ய, அப்போது இங்கே முத்து சொல்கிறாங்க, அருண் விஷயத்தை பற்றி பேச வந்ததுனால தானே இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ணின இந்த தில்லாலங்கடி வேலை நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அது என்னமோ உண்மைதாங்க, மற்றவங்க விஷயத்துல தாங்க நம்மளுடைய விஷயமும் ஒளிஞ்சிருக்கு போல அப்படின்னு சொல்ல, ஆமா மீனா, இந்த மனோஜுக்கும் ரோ இந்த பார்லர் அம்மாவுக்காகவும் நம்ம என்றைக்குமே இறக்கப்படக்கூடாது. ஆனால் அவங்க நம்மளை பற்றி கூட எதுக்காகவும் யோசிக்காம நம்மளுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் எது கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்களுக்கு தேவை இங்கே சந்தோஷம். அம்மா என்ன சொன்னாலும் செய்யக்கூடியது தான் இந்த ரோஹிணியும் கூட. ஏன்னா இது மேலே ஏதோ தப்பு இருக்கு மீனா, அதனால தான் அம்மா என்ன சொன்னாலுமே அடங்கி போயிட்டுருக்கு. அது முதல்ல என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா இந்த பார்லர் அம்மாவுக்கு இருக்கு இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது அதை ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்க ரோஹிணி திரு திருன்னு முழிச்சு பயந்து போய் தான் உள்ளே போகிறாங்க. மீனாவும் இதுக்கப்புறம் நான் யாருக்காகவும் இறக்கப்பட தயாரா இல்லைங்கன்னு மீனாவும் சொல்ல, இனிமே அப்படி இரு மீனா, இவங்களுக்கு அதை சமைக்கிற அவங்களுக்கு அதை பார்த்துக்கணும் இதை பார்த்துக்கணும்னு எதுக்காகவும் நினைக்காத, அவங்களுக்கு தேவைன்னா அவங்க சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க, அதை விட்டுட்டு உன்னுடைய வேலையை நீ கவனிச்சா மட்டும் போதும் அப்படின்னு முத்து திட்டமும் செய்ய, சரிங்கண்ணே இங்கே மீனாவும் தலையாட்டிட்டு இருக்காங்க. ஏன் ஸ்ருதியும் ரவியும் கூட அந்த ரோஹிணியை தான் திட்டிகிட்டே இருக்காங்க. அண்ணி இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, உனக்கு இப்போ தான் அவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் ஆரம்பத்துல தான் எனக்கு அந்த ரோஹிணி மேலே சந்தேகம் இருக்குது. முத்து மாதம் தாங்க எனக்கும் பல கேள்விகளுக்கு விடையே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. எந்த பொண்ணாவது பிறந்த வீட்டை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்களா, இல்லை தன் சொந்தங்களை பற்றி தான் யோசிக்க மாட்டாங்களா? ஆனால் இவங்க மட்டும் எப்படி இருக்காங்கன்னு தான் தெரியல. இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குங்க முத்து சொல்கிற மாதிரி. அது என்னன்னு தான் நாமளும் கண்டுபிடிக்கணும்னு எங்கள் ஸ்ருதியும் ரவியுமே யோசிக்கிறாங்க. இப்போ விஜயாவே தன் வாயால் கேட்டுக்கிட்டாங்க. பத்தாத்துக்கு அண்ணாமலைகிட்டையும் அடி வாங்கிக்கிட்டாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.